ஒரு ஒரு குழந்தை அவன் அப்பா தூக்கிட்டு வர இப்படி ரொம்ப மோசமான நிலைமையில உருவாக்கி வச்சுட்டு இதுல என்ன சார் அரசியல் பண்றது? விஜயபாஸ்கர் எதுக்கு சார் வந்தாரு? அவரு டிஎம்கேயா? விஜய் வந்து ஒரு பெரிய ஸ்டார். அவர் பாத்தீங்கன்னா வந்து நிறைய படம் நடிச்சிருக்கிறாரு. அவங்களுக்கு தெரியாத டைரக்டர் கிடையாது, அவங்களுக்கு தெரியாத வந்து தயாரிப்பாளர் கிடையாது. ஒரு மூணு நிமிஷம் அந்த வண்டிக்குள்ள உட்காந்து ஒரு வீடியோ, இதுக்கு நான் வருத்தம் தெரிவிக்கிறேன், இதுக்கு என்னால தாங்க முடியல, சரி அவர் ஐப்ரோ போட்டு கூட அழுதுகிறட்டும், அழுது ஒரு மூணு நிமிஷம் வீடியோ போடுற கூட துப்பு இல்லையா? அதே மாதிரி காவல்துறையும் வன்மையா கண்டிக்கிறேன். டயம் தாண்டி வந்தா எதுக்கு அனுமதிக்கிறாங்க? எதுக்கு சார் அனுமதிக்க? அப்படி என்ன சார் அரசியல் போயிட போகுது? அப்படி என்ன அரசியல் பண்ண போறாங்க?
இப்ப நாற்பத்தி ரூபாய் இறந்துருக்காங்க, நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது அதாவது சார், இப்போ நாற்பத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து கரூர்ல இறந்தது வந்து இப்போ புதுசா ஏதோ விஜய் கூட்டம் போட்டாரு இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி கிடையாது. விஜய் மாநாடு ஒவ்வொரு மாநாடு போடும் போதும் ஒவ்வொரு பொதுக்கூட்டம் போடும் போதும் இறப்பு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏற்கனவே மதுரையில ஒரு மாநாடு நடத்தும் போது மின்கம்பத்துல ஏறி படிக்கிற பயலுக, ரசிகர் படிக்கிற பையன் இந்த மின்கம்பத்துல ஏறி பேனர் கட்டுறேன்னு சொல்லி இறந்து போனான் இறந்து போனான் ரைட்டா. அடுத்து வாகனத்துல வரும்போது இறந்து போறாங்க. இப்படி மாநாடு நடந்துகிட்டு இருக்கும்போது தொடர்ச்சியா இறந்துகிட்டே தான் இருக்காங்க. இப்ப கரூர்ல வந்து பாத்தீங்கன்னா சாவு எண்ணிக்கை கூடி இருக்கு. பச்சிளம் குழந்தை வந்து இறந்துருக்குறாங்க. அப்படின்னும் போது இது பேசும் பொருளா மாறுது, மிகப்பெரிய ஒரு பின்பமா வந்து மாறுது. இது குறிப்பா விஜய் இதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பேற்றுக்கணும். ஒரு தவறு நடக்குதுன்னா ஒரு பொறுப்பேற்றுக்கிறவுடைய ஒரு தைரியமும் ஒரு துணிச்சலும் வேணும். இது சினிமாக்காரங்களால முடியாது. இது குறிப்பா சினிமாக்காரங்களால முடியாது. இது ஒண்ணும்
இல்ல, நீங்க சினிமாக்காரன் சொல்ல முடியுமா? அவர் பெரியார் அம்பேத்கர்லாம் பேசுறாருல அவருமே.
பெரியார் அம்பேத்கரை பேசுறவங்க ஃபுல்லாமே வந்து பெரியார் அம்பேத்கரை முழுசா வந்து புரிஞ்சுக்கிட்டாங்களா? இந்த சீமான் வந்து சொன்னாரு, பெரியார் தான் என்னுடைய ஆணி வேர், இந்த தாத்தா இல்லைன்னா என்ன சொன்னாரு? நல்லா ஓங்கி சொன்னார். அந்த குரல் கத்தம் இல்லை என்னால போய் நான் வந்து நாமக்கல்ல மாடு மேய்ச்சிக்கிட்டு இருப்பேன்னாரு. ஆனா இன்னைக்கு என்ன சொல்றாரு? பெரியார் தான் படிக்க வச்சாரா அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப பெரியாரை ஏத்துக்கிட்டவங்க ஃபுல்லா பெரியாரிஸ்ட்டு, பெரியார் உணர்வாளர்கள், அம்பேத்கரிஸ்ட் அப்படின்னு நம்ம ஏத்துக்கிற முடியாது. அதெல்லாம் உடன் உடன்பாடே கிடையாது. பெரியாரை ஏத்துக்கிட்டா போதுமா?
ஒரு ஒரு ப ஒரு அறிவுன்றது வேணும். அது யாரா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், ஏன் எந்த ஸ்டாரா வேணான்னு இருக்கட்டும். ஒரு திருச்சியில ஒரு கூட்டம் நடந்துச்சு. கூட்டம் நடந்து முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா காருக்குள்ள உட்காந்துருப்பாரு. அது பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து தலைவா படத்துல ஸ்டில் மாதிரி உட்காந்துருப்பாரு. இப்படி கையை அப்படி வச்சு இப்படி உட்காந்துருப்பாரு. லைட்டை போடுவாங்க, ரொம்ப ஃப்ரைட்டாக தெரிவார். கத்துவாங்க ரசிகர் ஃபுல்லாக வண்டிக்கு முன்னாடி. மறுபடியும் லைட்டை அமர்த்துவாங்க, அப்படியே அமைதியாக இருப்பாங்க. மறுபடியும் லைட்டை போடுவாங்க, மறுபடியும் கத்துவாங்க. அப்போ இதை ரசிக்கிறாரு விஜய். என்னைய வந்து கொண்டாடணும், என்னைய வந்து ஒரு மிகப்பெரிய இந்த நாட்டையே மீட்க வந்த மீட்பரா நீ ஏத்துக்க அப்படின்ற அளவுக்கு ஒரு பின்பத்தை வந்து கட்டி அமைக்கிறார். ரெண்டாவது, காவல்துறையில வந்து எங்களுக்கு வந்து நெருக்கடி அதிகமாக கொடுக்குறாங்க, எங்களுக்கு வந்து நிபந்தனைகள் அதிகமாக கொடுக்குறாங்க, கையை தூக்கக்கூடாதான், இப்படி தான் பேசணுமா, இப்படிலாம் வந்து பேசுறாங்க, இதுக்கெல்லாம் கட்டுப்படுற கூட்டம் நாங்கள் இல்லைன்னு சொல்லி முதல் ட்ரோல் பண்றாரு. அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களை, அரசியல் தெரியாத இளைஞர்களை ட்ரோல் பண்றாரு. முத முத விஷயம், நீ யாருக்கும் கட்டுப்படாத. இப்படி சொன்னவங்க எப்படி காவல்துறைக்கு கட்டுப்படுவாங்க? இப்போ ஸ்டேஷன்ல போய் ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கோ ஒரு இதுக்கோ அனுமதி வாங்க போறோம்னா எல்லாருக்கும் உண்டு நிபந்தனை. நிபந்தனை எல்லாத்துக்குமே உண்டு. அது ஃபார்ம் இருக்கும் தனியா, கட்டம் கட்டமா போட்டிருப்பாங்க. ஆர்ப்பாட்டம் நடத்த இடத்துல எத்தனை பேர் வருவீங்க, டூ வீலர்ல வருவீங்களா, பஸ்ல வருவீங்களா, கொடி எத்தனை இடத்துல கட்டுவீங்க, குழந்தைகள் வருவாங்களா, கர்ப்பிணி பெண்கள் வருவாங்களா, ஏதாச்சும் நடந்துச்சுன்னா என்ன செய்வீங்க, யார் பொறுப்பு, இப்போ அனுமதி யார் வாங்குறாங்களோ அவங்க பொறுப்பு. அப்படி கையெழுத்து போட்டு தான் அனுமதி வாங்கணும் ஸ்டேஷன்ல. இந்த அறிவு கூட தெரியாம இருக்கிறவங்க எப்படி அரசியலை வந்து கத்துக்கிற முடியும், எப்படி நடத்த முடியும்? இப்ப இத்தனை குழந்தைகள் இறந்துட்டாங்க, இவ்வளவு பிரச்சனையா இருக்குது. விஜய் வந்து ஒரு பெரிய ஸ்டார். அவர் பாத்தீங்கன்னா வந்து நிறைய படம் நடிச்சிருக்கிறாரு. அவங்களுக்கு தெரியாத டைரக்டர் கிடையாது, அவங்களுக்கு தெரியாத வந்து தயாரிப்பாளர் கிடையாது. ஒரு மூணு நிமிஷம் அந்த வண்டிக்குள்ள உட்காந்து ஒரு வீடியோ, இதுக்கு நான் வருத்தம் தெரிவிக்கிறேன், இதுக்கு என்னால தாங்க முடியல, சரி அவர் ஐப்ரோ போட்டு கூட அழுதுகிறட்டும், அழுது ஒரு மூணு நிமிஷம் வீடியோ போடுற கூட துப்பு இல்லையா? ஆதங்கத்துல பேசுறோம் சார். ஒரு ஒரு குழந்தை அவன் அப்பா தூக்கிட்டு வர இப்படி ரொம்ப மோசமான நிலைமையில உருவாக்கி வச்சுட்டு இதுல என்ன சார் அரசியல் பண்றது? விஜயபாஸ்கர் எதுக்கு சார் வந்தாரு? அவரு டிஎம்கேயா? நீ வந்து பத்து நிமிஷத்துல வந்துட்டாங்க, பத்து நிமிஷத்துல வந்துட்டாங்க, வரலைன்னா வரலைன்னா அந்த இடத்துல என்ன சொல்லுவ? மருத்துவமனை எப்படி தயாரா இருந்துச்சு சார்? எதுவுமே அரசியல் தெரியாத பசங்க சார், சின்ன சின்ன பசங்க. அப்ப நீங்க பக்குவப்படுத்துங்க. முத வந்து தொண்டர்களையும் தோழர்களையும் கட்சி விஜயகாந்த் வந்தோடனே விஜயகாந்த் வந்துட்டாரு, விஜயகாந்த் மாதிரி வந்துருவோம் வந்துருவோம் அப்படின்றாங்க. இப்ப எம்ஜிஆர் வந்தாருல, அந்த மாதிரி தான் நாங்க அப்படின்னா. எம்ஜிஆர் எப்படி வந்தாரு? படங்கள்ல கருப்பு சிவப்பு வேட்டியை கட்டிட்டு வந்தாரு, நின்னாரு, நடிச்சாரு. அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது எதிர்கட்சி தலைவரா இருந்தார், எம்எல்ஏ, ஒரு கட்சியில பொருளாளரா இருந்தவர். மாற்று கருத்து நிறைய இருக்கும், ஆனா எம்ஜிஆர் மாதிரி நானு அப்படின்றதுல எப்படி ஏத்துக்கிற முடியும்? இப்ப நாற்பத்தி ரெண்டு பேர் இறந்து போயிட்டாங்க. இதை ஒரு தைரியமா ஒரு பேஸ் பண்ண முடியாத தலைவரை எப்படி நம்ம பாத்துக்கிற முடியும்? இன்ன வரைக்கும் ஒரு வீடியோ இல்லை.
இப்போ வரையும்
இப்ப வரைக்கும் ஏன் ஒரு வீடியோ போட முடியாதா சார்? சரி, நீங்க கூட்டத்துக்கு கிளம்பி வரீங்க, எத்தனை மணிக்கு நீங்க வந்து நாமக்கல்ல பேசுறதா இருக்குது? ஸ்டேஷன்ல எத்தனை மணிக்கு அனுமதி வாங்கியிருக்கீங்க? எட்டே கால். சென்னையிலேயே எட்டே காலுக்கு தான் வராரு அவர். அப்ப அவ்வளவு நேரம் தண்ணி இல்லாம சோறு இல்லாம அப்ப அங்க இருக்கிறாங்கல்ல, அங்க இருக்கிறாங்கல்ல. அதுக்கப்புறம் கரூர், கரூர் வரும்போது காவல்துறை எல்லாரும் சொல்றாங்க, காவல்துறை மேல நமக்கும் வேறு மாறுபட்ட கருத்து இருக்கு. காவல்துறை செய்யறதெல்லாம் சரின்னு சொல்லக்கூடிய நபர் நம்ம கிடையாது. ஆனாலும் காவல்துறை வந்து சொல்றாங்கல்ல சார், ரொம்ப கிரௌட் அதிகமா இருக்கு, ஐயாயிரம் பேரோட உள்ள வராரு, ஏற்கனவே இருபத்தி ஏழாயிரம் பேர் அங்க இருக்கிறான். அப்ப ரெண்டும் சேரும் போது பிரச்சனை ஆகும் சார், இதை நீங்க முன்னாடியே நிப்பாட்டுங்க, ஏன் கேட்க மாட்டேன்றீங்க? அதே மாதிரி காவல்துறையும் வன்மையா கண்டிக்கிறேன். டயம் தாண்டி வந்தா எதுக்கு அனுமதிக்கிறாங்க? எதுக்கு சார் அனுமதிக்க? அப்படி என்ன சார் அரசியல் போயிட போகுது? அப்படி என்ன அரசியல் பண்ண போறாங்க? இப்ப மூன்றரை மணிக்கு பேசக்கூடியவர், மூணு மணிக்கு பேசக்கூடிய விஜய் தலைவராகவே இருக்கட்டும், மூணு மணிக்கு பேசக்கூடிய நபர் உங்களுக்கு ஏழு மணிக்கு வராரு அப்படின்னா, ஏழே முக்காலுக்கு வராருன்னா எப்படி அனுமதிக்குது இந்த காவல்துறை? எப்படி அனுமதிக்கிறாங்க? இதே ஸ்டெர்லைட் போராட்டத்துல பதினாலு பேரை சுட்டு கொண்டாங்க. சுட்டு கொண்டு மிகப்பெரிய தடியடி நடந்துச்சு. ஐம்பது பேர் அறுபது பேருக்கு மேல ரிமாண்ட் ஆனாங்க. இங்க ப நாற்பத்தோரு பேர் இறந்து போயிருக்கிறாங்க. ஏன் ஒரு ஐம்பது பேரை ரிமாண்ட் பண்ண முடியாதா? ரிமாண்ட் பண்ண என்ன ஆகும்? இவங்க வந்து தள்ளுமுள்ளாய் தானே பிரச்சனையாச்சு. இதுக்கு முழு பொறுப்பு வந்து நடிகர் விஜய் வந்து ஏத்துக்கணும் சார். அவர் கட்சி தலைவர்லாம் சொல்ல முடியாது சார்.
அதை தாண்டி இதுல சதி இருப்பதாகவும் ஒரு தகவல் சொல்லிட்டு இருக்காங்க.
சார் சதினா வந்து விஜய் தான் சார் சதி குற்றவாளி. இப்ப மதுரையில வந்து உங்களுக்கு தெரியும் எத்தனை தொகுதி சார் இருக்கு? எத்தனை தொகுதி இருக்கு? எட்டு தொகுதி. எட்டு தொகுதியில விஜய் ரசிகர் ஒரு தொகுதிக்கு ஐயாயிரம் பேர்னு வைங்க. ஐயாயிரம் பேர் விஜய் ரசிகர், ஐயாயிரம் பேர். அப்ப அந்த ஐயாயிரம் பேருமே ஒவ்வொரு தொகுதிக்கு இவர் போயிட்டாருன்னா அந்த ஐயாயிரம் பேர் அந்தந்த தொகுதியிலே இருந்து விஜயை பார்த்துட்டு போயிடுவான். பேசுறதை கேட்கறதுக்குலாம் ஆள் கிடையாது. அவரை பார்த்துட்டா கிளம்பி போயிட்டே இருப்பாங்க. நீங்க ஒரு இடத்துக்கு தான் வருவேன், நான் இன்னைக்கு மட்டும்தான் வருவேன், நான் இந்த இடத்துல நின்றுட்டு போயிருவேன் அப்படின்னா அப்போ ஒரு தொகுதிக்கு ஐயாயிரம் பேர், அப்போ மொத்தமா சேருங்க எட்டு தொகுதிக்கு என்ன சார் ஆச்சு? நாற்பதாயிரம் பேர். இங்க மதுரையில தெருக்குள்ள நாற்பதாயிரம் பேர் கூட முடியுமா? இந்த இருக்கு ஒன்னாவது ஒரு சுதந்திர நகர், ரெண்டாவது ஒரு சுதந்திர நகர், மூணாவது ஒரு சுதந்திர நகர், மூணு தெரு இருக்கு. இந்த மாரியாத்தா கோயில்ல திருவிழா நடக்கும், வருஷம் வருஷம் நடத்தும். மலைப்பாரி எப்படி போகும்னா ஒன்னாவது போய் ரெண்டாவது போய் மூணாவது போய் மெயினுக்கு போயிடும். இதுதான் திருவிழாவுடைய ரூல். இப்ப மூணாவது தெருவுக்குள்ள மட்டும் தான் மலைப்பாரி வரும், ரெண்டு தெருவுக்குள்ள மலைப்பாரி வராதுன்னா அந்த ரெண்டு தெருவுக்காரவங்க மூணாவது தெருவுக்குள்ள வருவாங்களா மாட்டாங்களா? கடவுளோட ஒப்பிட்டு பேசுற விஜய் நான்.
புரியுது புரியுது புரியுது.
இப்ப இந்த நெருக்கடியை உருவாக்குனது யார் சார்? இந்த நெருக்கடியை உருவாக்குனது விஜய் தான் சார். இந்த நெருக்கடியை முழுக்க முழுக்க உருவாக்குனது விஜய் தான். இதுக்கு முழு பொறுப்பேற்றுக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வீடியோ, ஒரு நிமிஷம் வீடியோ போட முடியாதா சார்? எத்தனை ஐம்பது படம் நடிச்சிருக்காரு, அறுபது படம் நடிச்சிருக்கிறாரு. ஒரு ரெண்டு நிமிஷம் வீடியோ அந்த இறந்தவங்களுக்கு, அந்த குழந்தைகளுக்கு, அங்க இருக்க பெற்றோருக்கு மனசு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். போய் பார்த்தா நெருக்கடி ஆகுன்றாரு.
நான் நேரம்.
கள்ளக்குறிச்சி எப்படி போனாரு? கள்ளக்குறிச்சி எப்படி போனாரு? துப்பாக்கி சூடுல பதினாலு பேர் இறந்தவங்களை போய் பார்த்தாரு, நம்மளாம் பாராட்டணுமே, எப்படி போனாரு? இப்படி நிறைய சம்பவத்துக்கு அவர் போய்கிட்டு தான் இருக்கிறார். இது திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட கிரௌடு சார். இதுக்கு முழு பொறுப்பு நடிகர் விஜய் தான் ஏத்துக்கிற முடியும்.